ஒரு மின் கம்பம் நட வேண்டும் என்பதற்காக தொடங்கிய கோரிக்கை 14 ஆண்டுகள் கழித்து ஒரு கடும் நீதிமன்ற தீர்ப்பாக முடிந்துள்ளது. 2011ஆம் ஆண்டு கரூர் மாவட்டம் நெய்தலூர் ராஜன் நகர் பகுதியில் ஒரு ரைஸ் மில்லுக்கான மின் இணைப்பில் வயர் தொங்கியபடி இருந்ததால் பெரும் மின் விபத்து ஏற்படும் அபாயம். இதை கவனித்த முன்னாள் வங்கி அதிகாரி சுந்தர்ராஜன் மின் விபத்தை தவிர்க்க குளித்தலை சின்னப்பனையூர் மின்வாரிய அலுவலகத்தை அணுகினார். அப்போது மின் கம்பம் நட வேண்டும்னா என்று தொடங்கிய பேச்சில் உதவி பொறியாளர் நாராயணன் ரூபாய் 2000 லஞ்சம் கேட்டதாக புகார் எழுந்தது. இதனால் திருச்சி லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் 2011 ஆகஸ்ட் 9ஆம் தேதி புகார் அளிக்கப்பட்டது. அடுத்த நாளே பொறி வைத்து பிடிக்கும் நடவடிக்கை. ரூபாய் 2000 லஞ்சம் வாங்கிய நிலையில் உதவி பொறியாளர் கையும் களவுமாக சிக்கினார். அதன் பின் தொடங்கியது 14 ஆண்டுகள் நீண்ட நீதிமன்ற போராட்டம். இறுதியாக இன்று 15/12/2025 கரூர் மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதில் லஞ்சம் வாங்கிய குற்றம் உறுதி, 3 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை, ரூபாய் 10,000 அபராதம், அபராதம் செலுத்த தவறினால் மேலும் 9 மாதங்கள் சிறை. ஒரு சிறிய லஞ்சம் காலம் எடுத்தாலும் நீதியிடம் தப்ப முடியாது. கரூரில் லஞ்சத்திற்கு எதிரான இந்த தீர்ப்பு பெரும் அதிர்வையும் எச்சரிக்கையையும் ஏற்படுத்தியுள்ளது.